அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் அம்பிரலாங்காயில் தோசை ஒன்று செய்ய போகிறோம். இது இனிப்பு, புளிப்பு, உரைப்பு எல்லாம் சேர்ந்த நல்ல ஒரு சுவையானது. சாதத்தோட ரொட்டியோட சாப்பிடலாம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
தோசை ஒன்று செய்ய போகிறோம். இதுக்கு கால் கிலோ அம்பிரலாங்காய் எடுத்திருக்குது. அதை இப்போ தோல் சீவியாச்சு. இதுக்கு இப்போ ஓட்டை போட போகிறோம். இப்படியே வெட்டாமல் இப்படியே ஓட்டை போட்டுட்டு தோசை செய்வோம். ஓட்டை போடுறது என்னென்னா இந்த சீனிப்பானி எல்லாம் இதுக்குள்ளே சேர்றதுக்காண்டி வெட்டாமல் முழுக்காயாக தான் போட போகிறோம். ஓட்டை போட்ட காயை தட்டிக்க போடுறோம். இதுக்கு கால் கிலோ சீனி. இதை இப்படியே காய்ச்ச போகிறோம்.
இதுக்கு இப்போ அரை சில்வர் தண்ணி விடுறேன். கட்டி சீனி தானே, கொஞ்சம் கரைகிறதுக்கு தண்ணி தன்மை காணாது. இதை இப்படியே அடிப்பிடிக்காமல் சிம்மில் வச்சு ஆட்டி ஆட்டி காய்ச்சி கொண்டு இருக்கணும். சீனி பானி நல்லா தடிக்க வேணும்.
இதுக்கு இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு கொஞ்சம், உரைப்புக்கு தனி மிளகாய் தூள் இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா காய்ச்சுவோம். காரமும் சேர்ந்து பிடிக்கட்டுக்கும். உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து
கருவாத்தூள் போட்டது நல்ல வாசமாக இருக்குது. கிட்ட வந்துட்டுது பதம். பாருங்க, வலிக்கு சட்டியெல்லாம் தெரியுது. பதம் வந்துட்டுது. நாங்கள் இப்படியே நிப்பாட்டுவோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.